ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. அதுவும் அவசரமான வேலை வாய்ப்புங்க. அங்கன்வாடி வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. இது அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு உள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இந்த மாதிரிலாம் கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே Notification விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்தி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இந்த மந்த்தில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய சொந்த ஊரிலே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை இந்த முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை உங்களுக்கு உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா Notification வந்தது பல பேர்த்துக்கு தெரியாது. எந்த சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்திருக்காது. இப்போ வீடியோ பார்த்துக்கு அப்புறமேட்டுக்கு தான் உங்களுக்கே தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல. ஸோ எப்போ தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு மாவட்டத்துக்கு மேலே வந்துருச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாவட்டத்துக்கு உள்ள தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்துடும். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மாவட்டத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Notification பார்த்துடலாம். Notification பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நியமிக்கிறதுக்கான அறிவிப்பு, அதாவது Notification சொல்லியிருக்காங்க. ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகளின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டங்களில் செயல்படும். எந்த வட்டாரம்னு பார்த்தீங்கன்னா எல்லாபுரம் வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மையத்தில் நாலு வேகன்சி அங்கன்வாடி பணியாளர் மற்றும் ஒரு அங்கன்வாடி உதவியாளர் பணியிடம் இருக்குது. நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளது. ஸோ மாவட்ட வட்டார திட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் செய்யப்பட உள்ளது. ஸோ அங்கன்வாடி பணியாளர் அப்படி இல்லைன்னா நீங்கள் அங்கன்வாடி உதவியாளர்னு கூட சொல்லலாம். அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் பணியிடங்களுக்கு எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சி விவரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நீங்கள் விண்ணப்பிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நாலு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் விண்ணப்பிக்க சொல்லிட்டாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இன்ஃபர்மேஷன் கிடைச்சு. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறோம், உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சு அனுப்பிடுங்க. தொகுப்பூதிய விவரம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்ம போஸ்ட் வைஸாக பார்க்கலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தமிழ் சரளமாக வந்து பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். இப்பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், வேற யாரும் விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க டுவெல் மந்த் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு சம்பளம் சிறப்பு காலமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த ஜாப் அப்ளை பண்ணுங்க. அங்கன்வாடி பணியாளருக்கு நீங்கள் ஏழாயிரத்தி எழுநூறுவா ஊதியம் கொடுக்குறாங்க. பன்னிரெண்டு மாதத்துக்கு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியம் ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்கில் கம்மியாக இருக்குன்னு சொல்லி விட்டுறாதீங்க. அங்கன்வாடி பணியாளர் கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வயது நிர்ணயம் பொறுத்த வரைக்கும் அறிவிப்பு வெளியிட்ட மாதத்தின் முதல் நாளின்படி கணக்கிடப்படுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கணும். விதவை ஆதரவற்ற பெண்கள் எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுலேருந்து நாற்பது வயசு மட்டும் கொடுக்கலாம். மாற்றுத்திறனாளிக்கு முப்பத்தி எட்டு வயசு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்த அங்கன்வாடி உதவியாளருக்கு நாம் பார்க்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி நூறுரூவா உங்களுக்கு கொடுக்குறாங்க. பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். வயது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். விதவை, ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு வயசு மட்டும் வந்து பார்த்தோன்னா விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளி நாற்பத்தி மூணு வயசு மட்டும் வந்து பார்த்தோன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்கோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பத்தார அறிவிக்கப்பட்டுள்ள கிராமங்களின் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவராக இருக்கணும். இப்போ வேகன்சி எங்கே இருக்குன்னா அந்த கிராமத்தை எங்கே சேர்ந்துருக்கணும். அந்த கிராம ஊராட்சி எல்லையின் அருகில் அடுத்த கிராம ஊராட்சி சேர்ந்தவராக இருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பத்தார் அறிவிக்கப்பட்டுள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் நகர பஞ்சாயத்தில் உள்ள குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டாக இருக்கணும். நீங்கள் கிராமமாக இருந்தால் அதே கிராமம், இல்லை பக்கத்தில் இருக்கிற கிராமமாக இருக்கலாம், இல்லை மாநகராட்சி இது மாதிரி இருந்தால் பக்கத்து மாநகராட்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அவ்வளோதான். அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பூர்த்தி செஞ்சு அந்தந்த வட்டார அலுவலகத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்க வேண்டாம். விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்று சான்றிதழ், டிசி கேட்குறாங்க, பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, அதே மாதிரி ஆதார் கார்டு, சாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கணும். ஜெராக்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் அதில் உங்களுடைய கையெழுத்து செல்ஃப் அட்டஸ்டேட் போடணும். அதே மாதிரி விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற பெண்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ் நீங்கள் வச்சுருந்தீங்களா அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கணும். அப்போ உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. நேர்காணலின் போது நீங்கள் அசல் சான்றிதழ் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யார் வெளியிட்டிருக்காங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்துக்கிட்டு பிரதாப் ஐஏஎஸ் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறீங்க, இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ Notification வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நாமளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு போடுறதுக்கு டிலே ஆயிடுச்சு. அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே கிடச்சுன்னு நான் போடுறேன். இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே விண்ணப்பிக்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பயன்படுத்திங்க. இல்லையா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் பயனடைட்டோம். நிறைய பேர் வந்தது தெரியாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.